மீதொட்டமுல்ல சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வை மீள கட்டியெழுப்புவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் கோரிக்கை விடுத்துள்ளார். மீதொட்டமுல்ல சம்பவத்தில் ஆறு சிறுவர்கள் உட்பட இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனுதாபம் தெரிவித்து எதிர்க்கட்சித் தலைவர் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீதொட்டமுல்ல சம்பவம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீளக் கட்டியெழுப்புவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். இவ்வாறான சம்பவங்கள் எதிர்காலத்தில் இடம்பெறாமல் இருப்பதை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்து வரும் அனைவருக்கும் தனது நன்றிகளை தெரிவிப்பதாகவும், துர்ப்பாக்கிய நிலைக்கு முகங்கொடுத்துள்ள சகோதர சகோதரிகளுக்கு ஒற்றுமையை வெளிக்காட்ட முன்வருமாறு அனைவருக்கும் அழைப்பு விடுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.